வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஓரளவுக்கு நற்செய்தின்னு வச்சுக்கிடுவோமே, சந்தோஷமான செய்தி. ஏற்கனவே நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். UPS, அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ண உடனே மத்திய அரசு வந்து வருகிற ஏப்ரல்லேருந்து அது புதிய திட்டம் வரும் அப்படின்னு, அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டத்திலேருந்து மாறுபட்டு ஆப்ஷனலாக வைக்கிற மாதிரி இந்த ஏப்ரல்லேருந்து வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கைட்லைன்ஸ் எதுவும் கவர்மெண்ட் இஷ்யூ நோட்டிஃபை பண்ணலை, அனௌன்ஸ் பண்ணதோடு இருக்குது. அப்போவே தமிழ்நாடு அரசு இதை பரிசீலிக்கிறாங்கிற செய்தி வந்திருக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து அதனுடைய பலன்களை பற்றியும் சொல்லியிருந்தேன். இப்போது இன்றைய செய்திப்படி அசம்பிளியில் மாநில நிதி மந்திரி தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து இந்த, அதாவது சனிக்கிழமை ஜனவரி 11 தேதியில் அவர் அறிவிச்சிருக்கிறாரு சட்டசபையில். அதாவது 2024ஆம் ஆண்டு மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை ஆய்வு செய்ய மாநில அரசு ஒரு குழுவை நியமிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இப்போதைக்கு இன்னும் அவங்க கைட்லைன்ஸ் எதுவும் வரல, வந்தவுடனே அதை ஆய்வு செய்து செய்வோங்கிற மாதிரி. எப்படின்னா, இது ஒரு கேள்விக்கு பதில் எழிலரசனுங்கிற ஒரு எம்எல்ஏ கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவருக்கு பதிலளிக்கும் போது இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டங்கிறது வந்து பங்களிப்பு ஓய்வூதிய முறை மற்றும் தேசிய ஓய்வு திட்டம் அவற்றுக்கு மாற்றாக, ஆக்சுவலி அது அப்படி கிடையாது, தேசிய ஓய்வு திட்டத்துக்கு மாற்றாக யூனிஃபைடு, அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் சொல்லி கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தின்படி இப்போ 2004லேருந்து வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய சம்பளத்தில் 10% வந்து பென்ஷனுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதை பட் இன்றைக்கி நிலமையில் வந்து அதை மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் பணம் வரும், கோடிக்கணக்கில் வந்தாங்க. இது வரைக்கும் அது தெரியல. அது 25 வருஷம் 30 வருஷம் ஆனால் தான் மிகப்பெரிய லெவலில் வருங்கிறாங்க. இப்போதைக்கு அப்படி ரொம்ப அட்ராக்டிவாக வந்த மாதிரி எந்த ஒரு கேஸும் நம்ம பார்க்கல. ஏன்னா இது வந்து 20 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து அப்போது 25 30 வருஷம் சர்வீஸ் போட்டவங்களுக்கு வந்து நிறையா பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது வரும்போது நமக்கு தெரியும், இவங்க போடுற கால்குலேஷன் படி மிகப்பெரிய பணம் தான் வரும். ஆனால் இடைப்பட்டு ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு, இடைப்பட்டு அரசை விட்டு வெளியேற சூழ்நிலை ஆகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பதாக இருந்தது. அதனால் மத்திய அரசு ஊழியர்களுமே அவங்களுக்கு வந்து பழைய ஓய்வு திட்டம் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு போராட்டம் அது மாநில சர்க்காரில் இது நடந்துக்கிட்டு இருந்தது.
இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, திமுக வந்து எதிர்க்கட்சியாக இருக்கையில் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நடைமுறை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை நீக்கிவிட்டு அதற்கு மாற்றாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் கொண்டு வருவோம்னு சொல்லி சொன்னாங்க. அதை இது வரைக்கும் செய்யலை. அதை செய்யாமல் இருந்து இந்த மத்திய அரசு யூபிஎஸ்ன்னு சொல்லி கொண்டு வந்த உடனே அப்போவே அரசில் பரிசீலிக்கிறாங்கிற மாதிரி செய்தி வந்தது. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து அதை ஃபார்மலாகவே சட்டசபையில் அனௌன்ஸ், முறைப்படி சட்டசபையில் அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, இதை வந்து இதில் உள்ள முக்கியமானது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், சேலியன்ட் ஃபீச்சர்ஸ். ஏன் அது சரி, பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது எல்லா விதத்திலும் சிறந்தது, அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அதுக்கு அந்த ஓய்வூதியத்துக்காக அரசு ஊழியர்கள் தனியாக எதுவும் கான்ட்ரிபியூட் பங்களிப்பு பண்ணுற மாதிரி எதுவும் கிடையாது. அவங்க உழைக்கிறாங்க, ரிட்டையர்ட் ஆகும்போது பென்ஷன் வருது அப்படிங்கிறது தான் அதில் உள்ளது. அதனால் அது வந்து எல்லா விதத்துலையும், ஆனால் அது பொருளாதாரத்து நெருக்கடியை கொண்டு வந்து விடுதுங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் அரசுகளுக்கு உலக அளவில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இனி வர்ற காலத்துக்கு வந்து அதை பங்களிப்பாக வச்சுக்கணுங்கிற மாதிரி அவங்க கொண்டு வந்தது. பங்களிப்பாக வைத்ததில் தவறு காண்பதுக்கு எதுவும் இல்லை என்பது என் கருத்து. என்னென்னா, ஓகே, இது வந்து வேலை செய்யும் எம்ப்ளாயீஸ், ஊழியர்கள் வந்து பணி ஓய்வு பெற்ற பிறகு வாழ்நாளில் அவர்களுக்கு பாதுகாப்பாக பென்ஷன் வர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு இப்போ பங்களிப்பு திட்டம்னு சொல்கிறதுலனாலலாம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் அது மார்க்கெட்டு நல்லா வந்து நிறையா வந்தால் தான் உண்டு இல்லைங்கிற மாதிரி மறைமுகம், நேரடியாக வரலன்னா கிடைக்காதுன்னு சொல்லாமல் மார்க்கெட்டில் என்ன வருதோ அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு சொல்லிக்கிட்டு இருந்தது. அது கொஞ்சம் ஊழியர்களை ஏமாற்றும் வேலையாகத்தான் நானுமே நினைத்தேன், அது சரியில்லைங்கிற மாதிரி. ஏன்னா அது ஒரு மினிமம் கேரண்டி எதுவுமே இல்லாமல் செய்கிற மாதிரி இருந்தது. இடைப்பட்டு இந்த ஓய்வு பெற்றவங்களாம் பெரிய அமௌண்ட் வந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அந்த மாதிரி தான் அது ஓடிக்கிட்டு இருந்தது. ஏன்னா அந்த பணத்தில் ஒரு பகுதி அன்யூட்டி, ஒரு 40% அமௌண்ட்டுக்கு அன்யூட்டி வாங்கிக்கிட்டு அதுலேருந்து பென்ஷன் வருங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த பணத்தை வச்சு அவன் பென்ஷன் கொடுப்பான், அதுதான் இருந்தது. மொத்த பணம் கிடைக்கிது. இது சேர்ந்தது மிகப்பெரிய தொகையாக இருந்தால், கோடிக்கணக்கில் இருந்ததுன்னா அது ஒரு பலன் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் வாழ்நாள் பூரா வேலை பார்த்துட்டு ஒன்றுமில்லாம உட்காந்த மாதிரி இருக்கும். அதுதான் அதில் உள்ள ரிஸ்க்கு. இப்போ அதனால் இடைப்பட்ட வழியாக சரி, பழைய ஓய்வு திட்டத்திற்கு திரும்ப போக முடியாது, பங்களிப்பு தொடரட்டும். இதில் நீங்கள் ஆப்ஷன், நீங்கள் வந்து எது உங்களுக்கு பலனாக இருக்கோ அதை எடுத்துக்கலாங்கிறது தான் ஆப்ஷனுங்கிறது. அதையும் நான் என்னுடைய கருத்தை சொல்லியிருந்தேன். ஆப்ஷன் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி தான் கொடுக்குற மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து பங்களிப்பு ஓய்வு, அதாவது என்னுடைய ஃபண்டு, கார்பஸ் ஃபண்டு என்ன இருக்கோ அது மொத்தமாக வந்தாலே போதும்னு சொல்கிறதும், அதுலேருந்து அன்யூட்டி வாங்குறது ஏன்னா பணம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறதோ, இல்லை யூபிஎஸ் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறதோ அப்போது வந்து ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி இருந்தால், அதாவது ரிட்டையர்டாக போகும்போது, ரிட்டையர்டாக ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே கொடுக்குற மாதிரி வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி செய்தால் அது சரியாக இருக்கும் என்று என் கருத்தை பதிவு செய்திருந்தேன். இன்னும் வந்து கைட்லைன்ஸ் வரல. இது முதல்ல நீங்கள் கொடுத்தோன்னா அது தப்பு. ஏன்னா நீங்கள் இப்போ வேலைக்கு போனோடனே இல்லை இல்லை எனக்கு வந்து மினிமம் கேரண்டி கொடுத்தா போதும் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே நீங்கள் சேர்த்து வச்ச பணம் வந்து பல கோடி வருதுன்னு வைங்க, அது வேஸ்ட்டே. அதனால் வந்து அது ரிட்டையர்மெண்ட்டுக்கு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு ஆப்ஷன் கொடுக்கணுங்கிற மாதிரி வைக்கணும். அது அப்படி இருந்தால்தான் அதில் நியாயம் உண்டு அப்படிங்கிறது என் கருத்து. அது நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதை பற்றி பேசுவோம். இப்போ மாநில சர்க்காரை பொறுத்தளவுக்கு இவர்கள் வந்து அதை மத்திய அரசு ஆரம்பித்தவுடன் இவர்களும் அதை ஆரம்பிப்பதற்கு தயார் செய்து கொண்டிருக்கின்ற என்பதுதான் எனக்கு கிடைத்த தகவல். அதை வைத்து நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நான் ஒரு கமிட்டி போட்டு முதல்வர்களிடம் கலந்து ஆலோசித்து அதை வந்து செயல்படுத்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க அஷூரன்ஸ், அதாவது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது ஒன்று, அது வந்து பழைய ஓய்வு திட்டத்தை அப்படியே நாங்கள் திருப்பி கொண்டு வந்துடுவோம்னு சொல்லி அதை செய்யவில்லை. இது எப்படின்னா புலி வேட்டைக்கு போயிட்டு எலியை பிடிச்சிட்டு வந்த மாதிரி அது வந்து அப்படிங்கிற எடுத்துக்கிடுவோம். அது லைட்டர் வேன் ஜோக்கு அதை சொல்லலாம். ஆனால் மாநில நிதி ஆதாரங்கள், அரசுகளின் நிதி ஆதாரங்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அம்சம் என்பதே நம் கருத்து. அது என்னென்னா குறைந்தபட்ச பென்ஷன் வந்து, ஏன்னா பழைய ஓய்வு திட்டத்துலேயும் 10 வருஷம் குறைஞ்சபட்சம் வேலை பார்த்துட்டு சூப்பர் அன்வேஷனில் 60 வயசில் ரிட்டையர்ட் ஆனது அப்படின்னா 50 வயசில் வேலைக்கு போய் 60 வயசில் 10 வருஷம் சர்வீஸ் முடிச்சு போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் உண்டு. 10 வருஷத்துக்கு கம்மியாக இருந்தால் பென்ஷன் கிடையாது. அது பழைய ஓய்வு திட்டத்தில் அப்படி தான் இருக்குது. அது போக 20 வருஷம் சர்வீஸ் செஞ்சிட்டாங்கன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் அவங்களாவே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் இருக்குது. அதுலேயும் பென்ஷன் முழுவதுமாகவே கிடைக்கும். இப்போ உள்ளது 2006லேருந்து வந்த ஆணைகளின்படி பழைய ஓய்வு திட்டத்தில் இருப்பவர்களுக்கு முழு ஓய்வூதியமும் கிடைக்கும். அதாவது எப்போ லாஸ்ட் என்ன சம்பளம் வாங்கினாலும் அதில் 50% அடிப்படை ஓய்வூதியமும் அதுக்குரிய விலைவாசிப்படியும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான அம்சங்களான பழைய ஓய்வு திட்டம். இந்த ஒருங்கிணை இந்த ஓய்வு திட்டம் வந்து முழு ஓய்வூதியம், அதாவது 50% சம்பளம் வந்து பென்ஷனாக கிடைக்கணும் அப்படின்னா 25 வருஷம் வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் அதிகம். ஏன்னா இங்கே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டில் 20 வருஷம் வேலை பார்த்தாலே அதே 50% லாஸ்ட் வாங்கின சம்பளத்தில் பாதி, அடிப்படை சம்பளத்தில் பாதி பென்ஷனும் அதுக்குரிய டியர்னஸ் சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். ஆனால் அங்கே 25 வருஷத்துல தான் கிடைக்கும். ஸோ இது இந்த குறையை நீக்குவதற்கு, அதான் இம்ப்ரூவ்மெண்ட் யூபிஎஸ்சில் வந்து ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண சொல்லி 20 வருஷமாக இதை ஆக்குவது நல்லது என்பது நம் கருத்து ஒன்று. அடுத்து அதை தவிர்த்து குறைந்தபட்சம் இவங்க அவர் அதுக்கு கம்மியாக சர்வீஸ் இருந்தால் 25 வருஷத்துக்கு கம்மியாக இருந்தால் 10 வருஷத்துக்கு மேலே இருந்து அவங்க ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னா பென்ஷன் கட்டாயம் உண்டு. ஆனால் விகிதாச்சார முறைப்படி, அதாவது 25 வருஷம் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணியிருந்தால் அடிப்படை ஊதியத்தில் பாதி பென்ஷன் ஆகும், அதுக்குரிய டியர்னஸ் லீவ் கிடைக்குங்கிறது யூபிஎஸ்னுடைய புதிய வரப்போகிற யூபிஎஸ்னுடைய இது. அது சப்போஸ் 20 வருஷமானா 5 வருஷம் குறையுது. 25 வருஷத்தில் 20 வருஷங்கிறது கிட்டத்தட்ட 20% குறையுது. அப்போ பென்ஷனில் 25 வருஷம் வேலை பார்த்தவங்களோட வர்ற பென்ஷன் 20% கம்மியாக இருக்குது. அதாவது ஒரு 50,000 சம்பளம் வாங்குறாரு, அவருக்கு 25 வருஷம் முடிச்சு 50,000 பேசிக் போய் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு 25,000 வந்து பென்ஷனும் அதுக்குரிய டேர்னஸ் லீவும் கிடைக்கும் 25 வருஷம் முடிச்சிருந்தா. அதே 20 வருஷத்தில் அவர் ரிட்டையர்ட் ஆகிறாருன்னா இந்த யூபிஎஸ் சிஸ்டத்தில் 20,000 பென்ஷனும், 5,000 குறைஞ்சிரும், 20,000 பென்ஷனும் அதுக்குரிய டியர்னஸ் லீவும் கிடைக்கும். சரி, இப்படி அந்த ப்ரோரேட்டாக போகையில் அது 10,000க்கு கீழே போச்சுன்னா குறைந்தபட்சம் 10,000 இருக்கும். இது ஒரு அமைப்பு. 10,000 அதை பற்றி ஒரு டேபிளே நான் போட்டிருந்தேன், எந்த வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன் ஏற்கனவே. நீங்கள் அந்த பழைய வீடியோ பார்த்தா அந்த கால்குலேஷன் மாறுவதற்கு இப்போதைக்கு எதுவும் இல்லை. புது ஆர்டர் வந்த பிறகு, அதாவது நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ண பிறகு இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டாயம் நடக்கும். ஏன்னா இது வந்து ஓகே, பழைய ஓய்வு திட்டம் வந்து உங்களுக்கு அரசுக்கு, அரசு கஜானாவுக்கு, பொருளாதாரத்துக்கு சிரமம்னு சொல்லி ஒரு காரணத்தை வைத்து உலகம் பூரா மாறிட்டு இருக்கிறதுனால அதை செய்கிறாங்கிறதுனால பங்களிப்பு மூலம் வருவது அதில் பெரிதாக தவறு காண்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் இன்னும் நான் சில என்னுடைய நான் ஸ்டடி பண்ணதை வச்சு என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் வேணுங்கிறத இதில் சொல்கிறேன். ஒன்று வந்து 25 வருஷம் வரைக்கும் வேலை பார்த்தா தான் முழு பென்ஷன் இல்லாமல் 20 வருஷமே இருந்தால் அப்போ பழைய ஓய்வு திட்டத்துக்கு கிட்டத்தட்ட அவங்களும் வந்துடுறாங்கன்னு அர்த்தம். ஒரே இது இவங்க பங்களிப்பு செய்கிறாங்க, அதையும் வர்றேன். இது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும். இன்னொரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இப்போ வந்து ஆப்ஷன் கொடுக்குறது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆப்ஷன் வச்சுக்கலாம். நிறைய உங்களுக்கு கார்பஸ் ஃபண்ட் சேர்ந்துருக்கு. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் அதை பென்ஷன் ஃபண்டை வந்து மார்க்கெட்டில், ஸ்டாக் மார்க்கெட் எல்லாத்துலேயுமே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்ட் அதுன்னு எல்லாத்துலேயும் பண்ணுறாங்க. அதில் பெரிய அளவில் அந்த கார்பஸ் ஃபண்ட் வளர்ச்சி கண்டு மிகப்பெரிய தொகையாக இருந்தால் அதில் 60% நீங்கள் மொத்த பணம் வச்சுக்கிட்டு மீதியை 40% தான் வச்சு தான் நீங்கள் அன்யூட்டி வாங்குவீங்க. அப்படி வாங்கும்போது இந்த 60% தொகையே மிகப்பெரிய தொகை, அதுவே கோடிக்கணக்கில் வருதுன்னு வைங்க. அது ரொம்ப பாதுகாப்பான தொகை. அதுக்கே எப்படி போட்டால் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் வட்டி ஒரு பெரிய தொகையாக வந்துகிட்டு இருக்கும். அது போக அன்யூட்டியும் வருது. ஸோ அதுதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் இந்த 50% பென்ஷனை விட. ஏன்னா உங்களுடைய தொகையும் அதிகமாக கிடைக்கும். அதனால் ஆப்ஷன் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு பக்கத்தில் தான் வைக்கணும். அதை தவிர்த்து முதலே ஆப்ஷன் கொடுக்கறது வந்து ஒன்லி அசம்பாவிதமாக மரணம் ஏற்பட்டால், குறைந்த சர்வீஸில் மரணம் ஏற்பட்டால் பழைய ஓய்வு திட்டத்தின்படி ஃபேமிலி பென்ஷன் கொடுக்கறது வந்து மத்திய சர்க்காருக்கு இருக்குது. அதே இது மாநில சர்க்கார்லேயும் கொண்டு வரணும் இவங்க. இப்போ யூபிஎஸ்சில் அது கொண்டு வந்துட்டாங்க. யூபிஎஸ்க்கு இல்லை, அதாவது நேஷ்னல் பென்ஷனில் அது கொண்டு வந்துட்டாங்க. ஸோ யூபிஎஸ்க்கு அது கண்டினியூ ஆகும். அதாவது துரதிருஷ்டவசமாக தொழிலாளர் வேலை பார்க்கும் போதே குறைந்த காலத்திலே, அதாவது இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்திற்கு ஸ்பௌஸ், கணவர் வேலை செய்திருந்தால் மனைவிக்கு, மனைவி வேலை செய்திருந்தால் கணவனுக்கு, அவர்கள் வாழ்நாள் போகிறான், மறு கல்யாணம் முடிக்காதனால வாழ்நாள் போகிறான். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து 25 வயசு ஆகிற வரைக்கும் வந்து, அதாவது சம்பளம் சம்பாதிக்காமல் இருக்கிற அந்த பென்ஷனை பற்றிலாம் வீடியோ நிறையா போட்டிருக்கிறேன், நீங்கள் அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஃபேமிலி பென்ஷன் வந்து இப்போவே மத்திய சர்க்காரில் இருக்குது. தேசிய ஓய்வு திட்டத்தினுடைய திட்டத்திலேயே இந்த ஃபேமிலி பென்ஷன் இது இருக்குது. இறப்பு மரணம் ஏற்பட்டால், அரசு ஊழியர் மரணம், முதலே அந்த ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். நீங்கள் ஆப்ஷன் எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். இப்போ வந்து பணம் நிறையா இருக்குன்னு நீங்கள் அந்த ஆப்ஷன் வேண்டாம், நான் பணம் என் குடும்பத்துக்கு போனால் போதும்னு சொல்லலாம். உங்களுடைய கார்பஸ் ஃபண்ட் வந்து கோடிக்கணக்கில் இருக்குன்னா நீங்கள் பென்ஷன் வேண்டாம்னு அந்த நேரம் அது எப்போ வருதோ அந்த நேரம் எத்தனை தடவை மாற்றிக்கலாம்னு அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான் சர்வீஸில் இருக்கும்போது, நான் கொஞ்சம் காலம் ஹெச்ஓவாக இருக்கும்போது வந்த எல்லோரும் இப்போ நீங்கள் வந்து ஃபேமிலி பென்ஷன் தான் ஆப்ஷன் கொடுங்க, உங்கள் பணம் ஒரு காலத்தை வருஷம் வருஷம் எவ்வளோ பணம் இருக்குன்னு உங்களுக்கு வரும், கணக்கு வரும், கோடிக்கணக்கில் வருது. இனிமேல் அதுதான் பாதுகாப்புன்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி பென்ஷன்லாம் என் குடும்பத்துக்கு வேண்டாம், இந்த பணத்தை கொடுத்தா போதும், நீங்கள் அப்போ எழுதி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் செய்கிறது உண்டு. ஊழியர்களுக்கு அவங்களுக்கு விளக்கம் கொடுத்து இதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு, அதனால் இப்போ நீங்கள் கட்டாயம் அந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்தால் குடும்பத்திற்கு ஓய்வூதியம் கொடுக்கட்டும்னு சொல்லி அந்த ஆப்ஷன் கொடுங்கன்னு சொல்லி அதே மாதிரி மாநில அரசும் செய்தால் நல்லது ஒன்று. இன்னொன்று, அப்படி இருக்கும் பொழுது நமது வியூவர்ஸ் அதில் ஒரு சில கேள்வி கேட்டிருந்தாங்க, அதுக்கும் விளக்கமாக சொல்கிறேன். பங்களிப்பு ஓய்வு திட்டம் நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த மொத்த பணத்துக்கு பதிலாக இப்போ திருப்பி அதில் ஒரு பார்ட்டாக மினிமம் பென்ஷன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதில் நிறையா சேரலை, நீங்கள் பணம் வரலாம் அப்புறம் சர்வீஸில் கொடுத்துருக்கீங்க, அரசாங்கம் கொடுத்துருக்கு, இருந்தாலும் இந்த பாதுகாப்பு அளவுக்கு வரலங்கிறனால நீங்கள் வந்து இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் ஆப்ட் பண்ணுறீங்கன்னா எம்ப்ளாயி கான்ட்ரிபியூட் பண்ண பணம் அதனுடைய நிதி வளர்ச்சி, அதாவது இன்வெஸ்ட் பண்ணதுனால எவ்வளோ கூடியிருக்கோ அதை எம்ப்ளாயி திருப்பி கொடுக்குறது தான் நியாயமாக இருக்கும். அரசு இந்த பென்ஷனுக்காக சேர்த்த பணத்தை திருப்பி எடுத்துக்கலாம், ஏன்னா இப்போ மாதம் மாதம் அரசே கொடுக்க போகுது அந்த யூனிஃபைட் சிஸ்டத்தில். அதனால் அந்த மாதிரி அரசு அந்த அரசின் சார்பாக செய்த கான்ட்ரிபியூஷன், மாதம் மாதம் சேமித்த பணத்தை அதனுடைய அந்த நிதியினுடைய வளர்ச்சி எந்த மாதிரினா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் பல லட்சம் இல்லை கோடிக்கணக்கில் இருக்குன்னா அந்த பணத்தை அரசு கஜானாவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தொழிலாளர்கள் வைப்பு வைத்த பங்களிப்பு செய்த பென்ஷன் ஃபண்டு இப்போ அந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வரும்போது அதில் ஆப்ட் பண்ணி எடுக்கிறாங்கன்னா இந்த பகுதியை தொழிலாளருக்கு கொடுப்பது நியாயமாக இருக்கும் என்பது என் கருத்து. இதை இம்ப்ரூவ்மெண்ட்டாக இப்போ இவங்க ஒரு திட்டமும் கொண்டு வந்துருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பழைய ஓய்வு திட்டத்திலேயே ஆரம்ப காலத்துலேருந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்து மொத்தமாக பின்பாட்டிட்டு வேறு புது சிஸ்டம் கொண்டு வர்றாங்க. அது மாதிரி இதையும் இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரணும். அப்படி வர்றது இந்த மாதிரி 2-3 இம்ப்ரூவ்மெண்ட். ஒன்று வந்து யூபிஎஸ் ஆஃப் பண்ணுற மாதிரி வந்ததுன்னா ஆப்ஷன் வந்து ரிட்டையர்மெண்ட் பக்கத்தில் தான் பண்ண வைக்கணும். ஒன்று, சர்வீஸில் இருக்கும்போது தொழிலாளருக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டால், அதாவது எதிர்பாராத மரணம் எதுவும் ஏற்பட்டால் குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வு திட்டத்துக்கு முதலே இருக்கணும், அதுவும் கொண்டு வரணும். இது ஏற்கனவே மத்திய அரசு இருக்குது, மாநில சர்க்காருக்கு இது வரைக்கும் வந்த மாதிரி தெரியல. அதையும் இவர்கள் இதில் சேர்க்க வேண்டும் தமிழ்நாடு அரசு. மூன்றாவது, பங்களிப்பு ஓய்வு திட்டத்தில் பணம் போட்டுவிட்டு யூனிஃபைடு ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை செலக்ட் பண்ணுறாங்கன்னா யூபிஎஸ், அதாவது மினிமம் பென்ஷன் கவர்மெண்ட் கொடுக்குறத செலக்ட் பண்ணுற ஸ்டேஜ், ஏன்னா அதில் பணம் கார்பஸில் நிறைய சேரலன்னு சொல்லி சேர்க்குறாங்கன்னா அந்த சூழ்நிலையில் அரசு கொடுத்த பணத்தையும் அதனுடைய நிதி வளர்ச்சியையும் மட்டும் எடுத்துக்கொண்டு தொழிலாளர் பங்களித்த பணம் அதனுடைய நிதி வளர்ச்சியை தொழிலாளருக்கு திருப்பி கொடுப்பது நியாயமாக இருக்கும் என்பது என் கருத்து. இவ்வாறு இம்ப்ரூவ்மெண்ட் செய்து யூபிஎஸ்ஐ இம்ப்ளிமெண்ட் செய்தார்கள் என்றால் அது அரசு ஊழியர்களுக்கு நியாயமான செயல்பாடுகளாக, நியாயம் அவர்கள் கோரிக்கை முழுக்க முழுக்க செயல்படாவிட்டாலும் ஓரளவுக்காவது அவர்களுக்கு நியாயம் செய்ததாக, வாழ்நாளெல்லாம் பணி செய்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான அமைப்பு இருப்பதாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா மத்திய அரசு வந்து இது சம்பந்தமான நோட்டிஃபிகேஷன் இந்த அடுத்த 2-3 மாதத்தில் இஷ்யூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மாநில சர்க்கார் அதை வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ எம்ப்ளாயி சைட்லேருந்து எங்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் தான் வேணும்னு சொல்லி சண்டை போடுறதை காட்டிலும் இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை, அதாவது நீங்கள் புதிய ஒருங்கிணைப்பு ஓய்வு திட்டம் யூபிஎஸ் எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த ஆப்ஷன் எடுக்கிற பட்சத்தில் தொழிலாளர்கள் சேமித்த பணத்தை அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விட்டு இதை கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது பழைய ஓய்வு திட்டத்துக்கு வந்த மாதிரி ஆகிடுது. அரசாங்கம் முதலே பணம் போட்டு வச்சு அதை திருப்பி எடுத்துக்கிடுறாங்க. அதை வச்சு திருப்பி அதை கண்டு காணாததுக்கு அவங்க பட்ஜெட்லேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், மாதம் மாதம் கொடுக்குறதுக்கு. பெரிய தொகையாக வர்ற பட்சத்தில் அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லை. ஆனால் அந்த தொகையை வாங்கி நம்ம ஆன்யூட்டி வாங்குறது, அதாவது நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் பண்ணிக்கலாம். இது சரியாக இருக்கும் என்பது நம் கருத்து. இது தமிழக அரசு ஊழியர்கள் அவருடைய கோரிக்கை இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன இம்ப்ரூவ்மெண்ட் கேட்ட மாதிரி இருக்க வேண்டும் என்பது நம்ம அது வந்து தொழிலாளர்களுக்கு ஊழியர்களுக்கு பாதுகாப்பும் கூட. அரசும் திமுக பொறுத்தளவுக்கு அவர்கள் நிதி நிலைமையை பற்றி யோசிக்காமல் நாங்கள் பழைய ஓய்வு கொண்டு வந்துடுவோம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இப்போ வந்து விழி பிதுங்கி ஒன்றும் செய்யாமல் இருந்தனர். அரசு ஊழியர்களின் கோபத்திற்கு ஆளாயினர். இப்போ இது வந்ததுனால தேர்தல் அடுத்த ஒரு வருஷம் வரப்போகிறதுனால இப்போவே அசம்பிளியில் அவர் ஒரு அஷூரன்ஸ் மாதிரி அது வந்த உடனே நாங்கள் கமிட்டி போட்டு அதை செயல்படுத்துவோங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அரசுனுடைய கொள்கை முடிவு மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டோட, நான் இப்போ சொன்ன இம்ப்ரூவ்மெண்ட்டோட அது வந்தால் அது அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பானது என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.